ஏடா சம்மதியம்மா தான் ஃபோன் பண்றாங்க. ஹலோ சம்மதியம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறதா? உங்க வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிட்டு எப்படி நல்லா இருக்கிறது?
என்னங்க சம்மதியம்மா இப்படி பேசுறீங்க?
நல்லா புள்ள வளர்த்துருக்கீங்க அம்மா. ஆத்தாடியாத்தா, ஊர் உலகத்துல இல்லாத சீமையில இல்லாத சிங்காரின்னு உங்க வீட்டுல பொண்ணு எடுத்தேன் பாருங்க. இன்னைக்கு என் வீடு கதி இல்லாம போச்சு.
என்ன சம்மந்தி நீங்க சொல்றது எதுவும் புரியலைங்களே.
ஏன் உங்க புள்ளைய எதுவும் சொல்லலையோ? நல்லா சொல்லி கொடுத்து அனுப்புனீங்களோ? ஏண்டி அம்மா, நீ மாப்பிள்ளைய நம்ம வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு வந்துரு, அதை இதுன்னு சொல்லி கொடுத்து அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டீங்களோ?
என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? அந்த மாதிரியெல்லாம் பிள்ளைக்கு அதை இதுன்னு சொல்லி கொடுத்து பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் மோசமா போயிடலங்க. அப்படி ஒன்றும் நாங்கள் ஒன்றும் எங்கள் பிள்ளைய வளர்க்கல. நாலு பேர் கஷ்டப்பட்டாலும் கொடுத்து உதவுன்னு சொல்லி தான் வளர்த்துருக்குமே தவிர அடுத்த குடியை கெடுத்து வாழுன்னு ஒரு நாளும் நாங்கள் சொல்லி வளர்த்தது கிடையாது.
ஓஹோ ஹோ, அதனால தான் இன்னைக்கு என் குடியை கெடுத்து என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சு அவங்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து ஒன்றும் இல்லாத பச்சை மாவு என் பையன் அவங்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து இன்னைக்கு என் குடும்பத்தையே பிரிச்சு புட்டாளே, அவளா நல்லா இருப்பாளா நல்லா இருப்பாளான்னு கேட்குறேன்.
இங்க பாருங்க சம்மந்தியம்மா, நீங்க பேசுறது ரொம்ப தப்பா இருக்குன்னு பாத்துக்கோங்க. என் பிள்ளை அந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க வாயால அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். புருஷன் இல்லாதவங்க நீங்க சொல்லி வாழ்ற பிள்ளைங்க வாழ்க்கை ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்க?
ஓஹோ, ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உங்களுக்கு இப்படி சுள்ளுன்னு ஏறிக்கிட்டு வருதே. என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு வந்தாலே அப்ப இந்த பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுமா. சின்ன வயசுல இருந்து நான் கோடு போட்டேன்னா தாண்ட மாட்டான் என் பையன். என் பேச்சு மீறாத பையன் இன்னைக்கு உங்க புள்ள பேச்சை கேட்டுக்கிட்டு என் வீட்டை விட்டு வந்திருக்கிறான் பையன் தூக்கிக்கிட்டு. இது எம்புட்டு பெரிய அசிங்கம் தெரியுங்களா? ஊருக்குள்ள என் குடும்பம் மாதிரி இல்லைன்னு நான் மார்த்தட்டிக்கிட்டு போவேன். இன்னைக்கு 4 பேர் முன்னாடி முழிக்க முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டா. 4 பேத்துக்கு நல்லது கிட்ட சொல்றது நானே இன்னைக்கு நடுத்தருவில் நிக்கிற அளவுக்கு பண்ணிவிட்டா உங்க புள்ள.
பாருங்க சம்மந்தி, நீங்க ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்கீங்க. கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகுது, என் புள்ள ஒரு நாள் கூட அங்க என்ன பிரச்சனை நடக்குது என்ன ஏதுன்னு ஒரு நாள் என்கிட்ட சொன்னது கிடையாது. அப்படி புள்ள வளர்த்துருக்கேன் நானு. என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
இங்க பாருங்கம்மா, இனி உன் புள்ள எல்லாம் என் வீட்டில் வாழ மாட்டா. என் பையனை கூட்டிட்டு போயிருக்கா. ஒழுங்க மரியாதையை என் பையனை கூட்டி அனுப்பி விட்றீங்க. உங்க பிள்ளைய நீங்களே வச்சுக்கோங்க. அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன்.
இங்க பாருங்க, என் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையை என்னால அனுப்ப முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து உங்க பையனை கூட்டிட்டு போங்க. நீங்க கேட்டு எது செய்யாம இருந்தோம், சீசனத்தை செய்யுங்கன்னு சொன்னீங்க, அதை செஞ்சோம். நகை போடுங்க இவ்வளோ நீங்க, அதையும் செஞ்சோம். என் பிள்ளைக்காக சாமான் சட்டு இத்தனை துணி மணி அது இதுன்னு என்னென்னமோ கேட்டீங்க. எல்லா லொட்டு லொசுக்கும் தலையில இருந்து வால் வரைக்கும் மொத்தத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு வந்து வச்சோம். அப்படியெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு என் புள்ள கஷ்டம்னு வந்து உட்காந்துருக்கா. இப்ப வரைக்கும் அவ இப்படின்னு என்கிட்ட சொல்லல. ஏதோ பக்கத்துல விசேஷத்துக்கு வந்திருக்காங்கன்னு தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கடைசியில பார்த்தா இந்த மாதிரி தான் பிரச்சனை பண்ணி அனுப்பியிருக்கீங்களா? இங்க பாருங்க, என் புள்ள மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு நான் யாருன்னு காட்டியிருப்பேன். இருங்க, முதல்ல அங்க விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேசுறேன்.
ஆமா ஆமா, அப்படியே லாரி லாரியா வந்து இறக்கிட்டீங்க. என்னமோ சீர் செஞ்சீங்களாமல்ல. சீரு எதுக்கு செஞ்சீங்க? எனக்கா? இல்ல உங்க புள்ள தானே அனுபவிச்சுக்கிட்டு திரியிறா, என்னமோ எனக்கு செஞ்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க, நீங்க கேட்டதுனால தான் நாங்க செஞ்சோம். முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் பாத்துக்கிறேன்.
பாரு பாரு, நீ நல்லா பாரு.
பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோமே, வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்னு இல்லை, எப்படி பேசுகிற பாரு. இவ புள்ள எப்படி என் வீட்டில் வாழ்றான்னு நானும் பார்க்குறேன். சீரு செஞ்சாலாம்ல சீரு, இவ கொண்டு வந்த லாரி லாரி சீரு என் வீட்டுக்குள்ளே இடம் பத்தாம வெளியே அப்படியே பிதுங்கிக்கிட்டு இருக்குதான். ம் ம் 4 சட்டி பாத்திரத்தை கொடுத்துட்டாலும் அது ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கா. ம் ம் ஊரில் உள்ள பயல்களுக்கெல்லாம் 100 சவரன் 200 சவரன் போடுறாங்க. என் பையனுக்கு வெறும் 50 சவரன் போட்டால் அது ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கா. என்னமோ அந்த நகை நட்டை எல்லாமே என்னமோ நான் தானே போட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ பிள்ளைக்கு தான் போட்டா, என்னமோ எனக்கு போட்ட மாதிரி பேசுறா. இனி வரட்டும், அவன் அவளா நானும் பார்த்துட்றேன். அப்பா, மணி எத்தனைன்னு தெரியலையே. சரி எந்திரிப்போம்.
அவளுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். அவ கேட்டு எதை நம்ம செய்யல? பொண்ணை பெத்தவங்கன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ? கேட்ட சீர்சனத்தையில செஞ்சுப்புட்டு இன்னைக்கு என் பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இவளும் வந்து ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம இருக்கா பாரு.
அம்மா என்னம்மா மணி ஆகிப்போச்சு, எழுப்பவும் இல்லை ஒன்றும் இல்லை, காப்பி போட்டு கொடுமா.
காபி போட்டு கொடுவா. ஏய் இங்க வா.
என்னம்மா?
உன் மாமியார் கறி இப்பதான் போன் பண்ணேன்.
என்னவாம்மா?
என்ன நொன்ன மாமா, அவ என்னமோ வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா. என்னமோ அவ வீட்டுல போய் நம்ம கஞ்சி குடிச்சிட்டு இருக்க மாதிரி, என்னமோ அவகிட்ட போய் நம்ம புழுக்க வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி அந்த பேச்சு பேசுறா.
என்னம்மாச்சு?
அங்க என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லையே.
அரைஞ்சு போடுவேன், என்னன்னு சொல்லி தொலை.
ஓ அது ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, அது சும்மா அது ஏதாவது ஒன்று வளரிட்டு இருக்கும். நீ போய் காப்பி வை, தலை வலிக்குது.
இங்க பாரு ஜானகி, அரைஞ்சு போடுவேன். என்ன பிரச்சனை? மாப்பிள்ளை என்னமோ சண்டை போட்டு நீ என்னென்னமோ சொல்லி கொடுத்து வீட்டை விட்டு வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏம்மா அது அவருக்கும் அவங்களுக்கும் சண்டைம்மா, நான் ஒன்றுமே பண்ணலம்மா, சரியா? சும்மா நீ அது இதுன்னு பேசிட்டு நீ என்னையும் டென்ஷன் படுத்தாத. பாவம் அவரே மனசு நொந்து போய் வந்திருக்காரு. முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு இப்போதைக்கு நீ எதையும் கேட்காத, தயவு செஞ்சு. அவர் மனசு ரொம்ப வேதனைப்பட்டு வந்திருக்காரு, புரியுதா?
என் மாப்பிள்ளை இங்க தங்கட்டுண்டி, இங்க இவ்வளவு பெரிய வீடு கட்டி போட்டிருக்கோம். நானும் உங்க அப்பனும் தான். உங்க அப்பனும் தொழில் தொழில்னு ஓடிடுறாரு. நான் ஒத்தாலா கடந்துக்கிட்டு தானே இம்பிட்டு இருக்கேன். இருங்க, யார் உங்களை வேண்டாம்னு சொன்னா, யார் உங்களை போன்னு சொன்னா? வந்து இருங்க. யார் உங்களை இப்போ வந்து வரக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொன்னது? அவ யார் உன்னையும் அவளையும் அப்படி பேசுறதுக்கு? கேட்ட சீர் செய்யலையா, என்ன பண்ணல, என்ன லாரி லாரி சீரை கொண்டு வந்து இறக்குனியான்னு கேக்குறாங்க.
ஷோ அம்மா, அவங்க ஏதோ பேசிட்டு போகிறாங்க. நீ இப்போ என்ன சமைச்ச அதை சொல்லு.
கோழி தான் அடிக்கணும். இந்த அந்த பையன்கிட்ட சொல்லி விட்டேன், இந்த சேவை கொண்டு வந்திருக்கான், அதை இந்த தண்ணி காய வச்சு ஊற்றி இந்த குழம்பு வைக்கிறேன். இரு, மாப்பிள்ளை தம்பி எந்திரிச்சிட்டா தூங்குறாரா?
அவர் தூங்கிட்டு இருக்காரு.
சரி சரி, நான் அந்த போய் சமையல் வேலையை பார்க்குறேன்.
மாமியார் கிழவி காலையிலே போன பண்ணி போட்டு விட்டுருச்சா? ஷோ இதுக்கு வேறு வேலையே இல்லை போல இருக்கு.
ஏ அம்மா, என்னம்மா இங்க வந்து உட்காந்துருக்க?
இப்போயாவது இங்கே வந்து உக்காந்துருக்கேன் நானாடா. அந்த ஆள் பேசிட்டு போனதுலேருந்து எனக்கு வயிறு கலக்கி கலக்கி 5-6 தடவை போயிருச்சுடா.
என்னம்மா?
இல்லைடா, ஊரா முட்டு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை நோனியுமே புருஷனும் பொண்டாட்டி இந்த ஆட்டம் கட்டுறாங்களே, இதுல வேற நம்ம இந்த வேலையை பார்த்துருக்கோமே, அதான்டா எனக்கு வயிறெல்லாம் கலக்கு கலக்குன்னு கலக்குது.
அம்மா, சும்மா நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாத. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு. காரியத்தை துணிஞ்சு இறங்கியாச்சு, இனி எது வந்தாலும் சவாலா சமாளிச்சுட்டு போவோமே. நீ ஏன் சொல்லுவ, யார் வந்தாலும் தூக்கி அடிச்சுட்டு வேணு. நீ ஏன் அப்படி பயந்துகிட்டு இருந்தா எப்படிம்மா?
ஏண்டா நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் நமக்கு கீழே இருப்பாங்க, அதனால நம்ம பேசினா வாய் மூடிட்டு போயிடுவானுங்க. இவனுங்க வசதியான ஆளாச்சேடா, ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிவிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது? இந்த சின்ன வயசுல பொட்டுன்னு கிட்டுன்னு போயிட்டேனா அப்புறம் நீங்கள் என்னடா பண்ணுவீங்க? வாழ வேண்டிய வயசுடா எனக்கு.
கட்டையில் போகிற வயசு வந்துருச்சு, இப்போதான் வாழ வேண்டிய வயசாம்.
நீ நானும் செஞ்ச வேலை மட்டும் தெரிஞ்சுது அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேத்தையும் ஓட விட்டு அடிப்பாங்கடா. எதை ஓட விட்டு அடிப்பாங்க? ஆத்தி, இவ கேட்டுட்டாலும் நம்ம பேசுறதெல்லாம். ஆத்தி, இந்த வீட்டுல மனுஷ மக்கள்ல இருந்து செவுத்துக்கும் கூட காது இருக்கும் போலயே, எது பேசினாலும் அக்கம் பக்கத்துல பார்த்து தான் பேசணும் போல. யாருங்க ஓட விட்டு அடிப்பாங்க நீங்க? அது ஒரு கதைங்க. நீங்க என்ன இந்த பக்கம்? அம்மா உங்களை சாப்பிட வர சொன்னாங்கம்மா, அதான் அழைச்சிட்டு போவேன்னு வந்தேன். நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், பசியே இல்லை பார்த்துக்கோங்க. மாத்திரை போடுறேன் இல்லை, அதான். மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தா அப்படித்தாம்மா வயிறு கும்முன்னு இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு நடக்கணும் வைக்கணும், ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம்ல, அதனால பசியே எடுக்காது, அப்படித்தான் இருக்கும். வாங்க அப்படியே கொஞ்சம் வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டா தானே மாத்திரை போட்டு உடம்பு நல்லாவும். வாரம்மா, நீங்க போங்க. தம்பி நீங்களும் வாங்கய்யா.
ஆ வாரேன் வாரேன். அம்மா
வாய மூடுறா, போய் தொலையட்டும். ஏன்டா என்ன ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்மளை பார்த்தோன்னே அப்படியே மாத்தி பேசுறாங்க. என்னவா இருக்கும்? பெரிய இடத்து சகவாசம் நமக்கு எதுக்கு? நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வேலை செஞ்சாதான் நமக்கு காசு. வாடா, மொட்டை சிரிக்கி போயிட்டாளா? ஐயோ சாமி, இந்த வீட்டில் ஒரு வார்த்தை கூட பேச முடியலடா. ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி மேலே நிற்கிற மாதிரியே இருக்கு.
எனக்கும் அப்படித்தாம்மா இருக்கு.
ஏய் நீ இங்கே இருந்துக்கடா, நான் நம்ம வீட்டை பார்த்து கிளம்புறேன்.
அம்மா ஒத்தையில தவிக்க விட்டுட்டு நீ எப்படிம்மா போவ?
ஏண்டா இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் குட்டு வெளிப்பட்டுருச்சுன்னா நம்மளையும் சுட்டு தள்ளிடுவாங்கன்னு தாண்டா பக்கு பக்குன்னு இருக்கு. நீங்கள் விருந்துக்கு வாங்க, நான் முன்னாடி அங்கிட்டு போகிறேன்.
அம்மா.
வீட்டோட மாப்பிள்ளடா நீ தான் இங்கே நீ இருந்து ஆகணும். நான் இருந்து என்ன பண்ணுறது? நான் என்ன வீட்டோட மாமியாராக வர முடியும்? உனக்கு ஒரு தம்பி வேற இருக்கு, அவனையும் போய் நாங்கள் பார்க்கணும் வைக்கணும்ல. பரீட்சை வேற எழுதுறேன், 12ஆப்பு வேற, இதை முடிச்சா தான் அவன் காலேஜில் சேர்க்க முடியும். அதனால நான் கிளம்புறேன்.
அப்பா நல்லா இருக்காப்பா?
ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
அம்மா.
ஆ சரிம்மா, அப்படியே வேலையும் சேர்த்து எழுதி இருக்கலாம்.
அம்மா அதெல்லாம் தேவையில்லைம்மா, இது மட்டும் போதும்.
எம்மாடி இதுல நெய் கிடைக்கும்னு போட்டிருக்க. பால் தயிர் மோர்னா கூட நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு மிச்சமானா கூட அதை வச்சு ஓட்டிடலாம். நெய் வந்துட்டு அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கணும் இல்லம்மா.
அப்பா அதுதான் பக்கத்து ஊரில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான், அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்கள் ஊர் பக்கம் பசுமாட்டு பாலெல்லாம் யாராவது கறந்தாங்கன்னா என்கிட்ட கொடுக்க சொல்லு, நான் காசு தந்துடுறேன்னு சொல்லி. அதனால் அவங்கக்கிட்ட வாங்கினோம்னா நமக்கு இன்னமும் கொஞ்சம் பால் கிடைக்கும்லப்பா. அதனால் தயிர் மோரெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும்.
நீ எப்ப சொன்ன?
போர்டு போடணும்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் கறக்கிற 10 லிட்டர் பால் அதுவும் இன்னும் ஒரு மாதம் 2 மாசத்துல அதுவும் குறைஞ்சு போயிடும். அதனால தான் அவன்கிட்ட சொல்லி வச்சேன் முன்னாடியே.
சரிம்மா, நீ என்னமோ பண்ற, ஆனா எங்களுக்கு தான் இதெல்லாம் ஒன்றும் தெரியல பாரு.
நீங்க தான் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும், போற இடத்துல இல்லைன்னா கஷ்டப்படுவான்னு சொன்னீங்க. நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சா அவ என்ன நமக்கா சம்பாதிச்சு கொடுக்க போறா, போற வீட்டுல உள்ளவங்களுக்கு தானே சம்பாதிச்சு கொடுப்பா, படிக்கலாம் வைக்க வேணாம், பன்னெண்டாப்பு முடிச்சோடனே கல்யாணத்தை பண்ணி விட்டுருவோன்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கவே இல்லை. இப்போ நீங்க படிக்க வைக்கவும் தானே பிள்ளைக்கு இம்புட்டு அறிவு வருது. அன்னைக்கு நான் மட்டும் படிக்க வைக்க வேணாம்னு சொன்னோன்னே கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம்னா பிள்ளைக்கு இப்படி அறிவு வந்திருக்குமா?
ம்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம்னு இப்பதான் எனக்கே தெரியுது. யாரோட தயவும் இல்லைனாலும் படிப்பு இருந்தா போதும், எங்கிட்டு வேணாலும் போய் பொழைச்சுக்கலாம்.
படிப்பும் வேணும், கைத்தொழிலும் வேணுமா, ரெண்டும் இருந்தாலே போதும்.
நாங்க தான் மக்கு மாதிரி இருந்துட்டோம், நீயாவது புத்தியா பொழைச்சுக்க. ஓய், என்ன புள்ள பாடம் சொல்லி தருதா? படிக்கிறீங்களா பெத்தவங்க ரெண்டு பேரும்? அட இல்லம்மா, வீட்டுல அந்த பால் தயிர்லாம் கிடைக்கும்னு சொல்லி எழுதி போர்டு போடுவோம்னா அதுதான். சரி சரி. என்ன வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் கொண்டு வர மாதிரியா இல்ல இங்க வீட்லயே விக்கிறதா?
கேட்டால் வீட்டுக்கு வந்து கொடுப்பேங்கக்கா.
சரி சரி. என்ன சரசு, வேலைக்கு வரணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா? வேலைக்கு தாமா வரணும். நேத்து வரலன்ட்ட, இன்னைக்காவது வரியா என்ன? வாரேன் வாரேன். புள்ளதான் தலை எடுத்துட்டா இனி என்ன வீட்டுல இருக்க வேண்டியதானே? ஆள் மாடு வாங்கவே கடன்லக்கா வாங்கியிருக்கோம், கடன் கட்டணும்ல, அதனால வந்துதான் ஆகணும். சரிம்மா சரி சரி. முத்தையண்ணன் காட்டுல தான் வேலை. எப்படியும் போனான்னு வச்சுக்கவே, சாயங்காலம் 8 மணி ஆனாலும் அந்த அண்ணன் வெளியவே விடாது தெரியுமா? ஆமா ஆமா. சரி வா, நாங்க போறோம். ஆமா, அங்க மகாவையும் கூட்டிக்கிட்டு தான் போகணும், அதனால நீ வா. சரி சரி போங்க, நான் தான் வந்துடுறேன். அண்ணே வாரேனே. வித்யா போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
சரிங்கக்கா.
சரி நானும் போயிட்டு வரேன்.
ஆ ஆ போயிட்டு வா போயிட்டு வா. சரி வாம்மா, இந்த போர்டை தூக்கி அப்படியே அங்கிட்டு வெளியே வைப்போம், அப்பதான் நாலு பேத்துக்கு தெரியும்.
ஆ சரிங்கப்பா.